Airtel, Jio, Vodafoneidea போன்ற தனியார் டெலிகாம் நிறுவனங்கள் கடந்த மாதம் வந்து தன்னோட ரீசார்ஜ் பிளானை வந்து அதிகப்படுத்தியிருந்தாங்க. அதனால ஒட்டுமொத்த இந்தியாவும் இப்ப பிஎஸ்என்எல் பக்கம் திரும்பி இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா கடந்த மாதத்துல மட்டும் ஆந்திர பிரதேசத்துல 2.17 லட்சம் பேர் வந்து புதுசா பிஎஸ்என்எல் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்ப 4G மற்றும் 5G network சம்பந்தமா முக்கியமான அறிவிப்பை மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் jothirathithsinthiya வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வருகிற அக்டோபர் மாதத்துக்குள்ள இந்தியா முழுக்க 80,000 டவர்கள் வந்து நிறுவ போறாங்க. அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள்ள 21,000 டவர்கள் வந்து நிறுவ போறாங்க. போனா அடுத்த வருஷம் 2025க்குள்ள 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட டவர்களை வந்து இந்திய முழுக்க நிறுவி 4G சேவையை வந்து கொடுக்க போறாங்க. இந்த டவர்கள் அமைக்கிற பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் 4G நெட்வொர்க்கை 5G நெட்வொர்க்கா மாத்துறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. 4G நெட்வொர்க்கை செயல்படுத்த தேவையான உபகரணங்கள் இந்தியாவிலே கிடைக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு narendiramodi அவர்கள் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. இப்ப BSNL 5G நெட்வொர்க்கோட சோதனை கட்டத்துல வந்து இருக்குது. மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் jothirathithsinthiya வந்து வீடியோ கால் மூலமா BSNL 5G சேவையை வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ கால் வீடியோ வந்து தன்னோட எக்ஸல பக்கத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ கால் வந்து இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. BSNL 5G சோதனை வந்து ஸ்ரீ டாட் கேம்பஸ்ல வந்து நடந்திருக்கு. இதன் மூலமா BSNL வந்து 5G சேவையை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. கடந்த வாரம் தமிழகத்துல திருவள்ளூர் மாவட்டத்துல 19 கிராமங்களுக்கு வந்து BSNL வந்து 4G சேவையை வந்து வழங்கியிருக்காங்க. கூடிய விரைவில் chennai உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 4G சேவையை வந்து BSNL வந்து வழங்க போறாங்க. கிட்டத்தட்ட கடந்த 20 நாட்கள்ல தமிழகத்துல மட்டும் 80,000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து BSNL வந்து இணைஞ்சிருக்காங்க. கடந்த 20 நாட்கள்ல மட்டும் trichy யில 16,500 பேர் வந்து புதுசா BSNL வந்து இணைஞ்சிருக்காங்க. coimbatore ல 12,000 பேர் இணைஞ்சிருக்காங்க. madurai யில 17,000 பேர் இணைஞ்சிருக்காங்க. chennai யில 40,000 பேர் இணைஞ்சிருக்காங்க. சோ சொல்ல போனா ஒட்டுமொத்தமா கடந்த 20 நாட்கள்ல 80,000 பேர் BSNL வந்து புதுசா இணைஞ்சிருக்காங்க. பொதுவா மக்கள் அதிகமா ரீசார்ஜ் பண்ற பிளான் வந்து 249 ரூபா பிளான். மற்ற நிறுவனங்கள்ட்ட வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது 249 ரூபாய்க்கு 28 நாள் வேலிடிட்டி கொடுப்பாங்க, இல்லாட்டினா 30 நாட்கள் வந்து வேலிடிட்டி கொடுப்பாங்க. ஆனா BSNL வந்து 249 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம்னா 45 நாட்களுக்கு வந்து வேலிடிட்டி கொடுக்குறாங்க. டெய்லி 2 GB வரைக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த வேலிடிட்டி டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1 GB வரைக்கும் ஃபேர் யூஸ் பாலிசி மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஆனா வந்து அப்போதைக்கு வந்து டேட்டா ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிளானை கேட்கும் போது கூடிய சீக்கிரமே BSNL வந்து எல்லா மக்களுமே இணையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால BSNL வந்து தன்னோட பேஸ்மெண்ட்டை வந்து இப்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.